அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் லூக்கா 21:4. இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள். She out of her poverty put in all have to live on. Luke chapter 21 verse 4. Thank you.
கைதட்டி உற்சாகம் பாடுவோம். நல்லா உற்சாகமா கைதட்டி பாடுங்க. அவரால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும். என்னாலே தான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும். உம்மாலே தான் எல்லாம் ஆகும். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே. ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே. எண்ணில் அடங்காத அதிசயம் செய்பவர் நீரே. ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்தர வழியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. வறண்ட நிலத்தை அவாந்தர வழியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு கைகளை தூக்கி, கைகளை வச்சு உமக்கு முழு இருதயத்தோடு, அப்பா உமக்கு முழு மனதோடு, அன்பே உமக்கு.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 307வது வாரத்திலும் கூட லூக்கா 21ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். லூக்கா 21:4. இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்தவைகளெல்லாம் போட்டுவிட்டாள். இவளோ தன் வறுமையில் இருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததையெல்லாம் போட்டுவிட்டாள். ஒரு ராஜா காலத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன், புத்தகத்துல வாசித்தேன். ஒரு ஏழை பெண் இருந்தாளாம், ரொம்ப ஏழை. ஆகையினால அவளுக்கு உற்றார் உறவினர் யாருமே கிடையாது. ஆகையினால வீடு வீடாக போய் எல்லா வீட்லேயும் கொஞ்சம் ஏதாவது வாங்கி வாங்கி தான் சாப்பிடுவாளாம். ஒரு நாள் அப்படி ஒவ்வொரு வீடாக போய் கொஞ்சம் அரிசி வாங்கி வச்சிருந்திருக்கான். அப்போ ராஜா என்ன செய்தாரா, உலா வந்துகிட்டே இருந்தாராம். தன்னுடைய தங்கத்தையெல்லாம் உலா வந்துகிட்டே இருந்தாராம். அப்போ எல்லார்கிட்டையும் ஒரு கையை சுற்றிட்டு பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த அம்மா கொண்டானே அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, வந்து தன்னுடைய தேரை நிறுத்தி அந்த அம்மாட்ட என்ன வச்சிருக்கீங்கம்மா என்ன அப்படின்னு கேட்டாராம். ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துருங்க, வீடு வீடா போய் கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு போறேன், இனிதான் போய் என்ன செய்யணும் பொங்கி நான் சாப்பிடணும் அப்படின்னோடனே அது ராஜா கேட்டாராம், இவன் நீங்க வச்சிருக்கிறதுல கொஞ்சம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவனுக்கு சரியான எரிச்சல். ஒரு பெரிய ராஜா தங்கத்தேர்ல வராரு, தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய மனுஷன், நான் ஒரு பிச்சைக்காரி, வீடுடா போய் நம்ம பிச்சை எடுத்து கொஞ்சம் அரிசி வச்சிருக்கோம், இதை வந்து கேட்காத நம்மளோட கேவலமான பிச்சைக்காரனா இருப்பான் உங்களுக்கு மனசுல நினைச்சுக்கிட்டு ரெண்டே ரெண்டு அரிசியை மட்டும் எடுத்து கொடுத்துட்டான். உடனே அவரும் சந்தோஷமா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். வீட்டுல வந்து அந்த துணியில இருந்து அரிசியெல்லாம் கீழே அந்த இதுல ஒரு முறத்துல கொட்டி பார்க்குதான், ரெண்டு அரிசி மட்டும் அப்படி பொன் அரிசியாக பொன்னாகன்னு வச்சுதான் மாறி இருந்துச்சாம். உடனே இந்த உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், ஐயோ அவ்வளோ அரிசியும் கொடுத்துருந்தா அவ்வளோ இதாக மாறி இருக்கும், தங்கமா மாறி இருக்குமே, நாம இப்படி முட்டாள்தனமா அவரு மனசுக்குள்ளே ஏசி ஏசி ரெண்டே ரெண்டு அரிசி தானே கொடுத்தோம், இப்ப ரெண்டு அரிசி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பொன் அரிசி தானே இருக்குதுன்னு நினைச்சாங்களாம். பாருங்க, ஒருவேளை இது வந்து ஒரு கதையாக இருந்தாலும் கூட நாம எவ்வளவோ செலவழிப்போம். படிப்புக்காக உணவுக்காக செலவழிக்கிறோம், படிப்புக்காக செலவழிக்கிறோம், நம்முடைய துணிகளுக்காக செலவழிக்கிறோம், துணிகளை பகட்டான துணிகளுக்காக செலவழிக்கிறோம், நம்முடைய வீட்டில் உள்ள அந்த எல்லா விதமான ஆடம்பர பொருளுக்காக செலவழிக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்காக செலவழிக்கிறோம்னு சொல்லி எவ்வளவு அப்படிங்கிறது யோசிச்சு பார்க்கணும். பாருங்க, எல்லாமே அவர் கையிலிருந்து தான் நம்ம வாங்குறோம், அவர் தந்தது தான். அது நம்முடைய ஒருவேளை நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா கூட அந்த சம்பாதிக்கிறதுக்கு தங்கான திறமை, அறிவு, ஞானம், பலன், சாமர்த்தியம் எல்லாத்தையும் யார் தரா? ஆண்டவர் தானே தராரு. ஆகையினால எல்லாமே அவர் தந்ததுதான், அவர் தந்ததுதான். அதை நம்ம ஆண்டவருக்காக நம்ம கொடுக்கணுங்கிற நினைவே நமக்கு வர்றதே கிடையாது. இன்னைக்கு அநேக பெரிய பெரிய கம்பெனிகளில், அந்த கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய கம்பெனிகளில் சொல்றவங்க சொல்றாங்க. சிலர் வந்து முதல்ல ஆரம்பத்துல 10 ரூபாய்க்கு 1ங்கிற கணக்குல தான் என்ன செய்தாங்க, ஆண்டவருக்கு கொடுத்துட்டு இருந்தாங்களா. நாளடைவுல அந்த அதே அதிகமாகி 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 இப்போ 10க்கு 9 பங்கு ஆண்டவர் கொடுக்குறாங்களாம். ஏன்னா அந்த அளவு ஒரு உள்ளார்ந்த மனதோடு ஒரு விருப்பத்தோடு ஆண்டவர் கொடுக்கும்போது ஆண்டவர் அதை என்ன செய்றார், ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, நீதிமொழிகள் 3:9 போட்டிருக்கு, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. கோல்கேட் கம்பெனி பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆரம்ப காலங்களில் ரொம்ப அற்பமா ஆரம்பிக்கப்பட்டது தானே. ஆனா நாளடைவில் ஆண்டவர் கொடுக்க கொடுக்க பார்க்கின்ற உலகம் எங்கும் கோல்கேட்னா அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பற்பச கம்பெனியாக என்ன செய்து இருக்குது. ஆகையினால ஆண்டவர் கொடுக்கறது நம்ம சோர்ந்து போகாமலே என்ன செய்து இருக்கணும். இப்போ மனம் வந்து கொடுக்கணும், உற்சாகமா கொடுக்கறது தேவன் பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா அந்த உற்சாகம் வரமாட்டேங்குது.
எந்த காரியம் செய்தாலும் சரிதான், ஆண்டவருக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் என்ன செய்து இருக்குது. ஆகையினால நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கார், இந்த சிறியவரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ எனக்கே செய்தீர்கள். ஆண்டவர் கொடுக்கணும்னா நம்ம கஷ்டப்பட்டவங்களுக்கு திருப்பி நமக்கு செய்ய முடியாதவங்களுக்கு செய்யணும். அதுதான் ஆண்டவர் கொடுக்கிறது. ஆகையினால ஆண்டவர் கொடுக்க திருப்பி நமக்கு செய்ய முடியாதவங்களுக்கு செய்யறத காரியங்களை உதாரத்துவமா செய்யணும், நல்லதா செய்யணும். நான் மற்றவங்க நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம விரும்புகிறோமோ அதே மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணத்தை ஆண்டவர் நமக்கு தரத்தக்கதாக ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.